Hi friends, welcome to UshaRani's channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, newyear வரப்போகுது. ஸோ எல்லோர் வீட்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி calender அட்டை இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இதை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கேலண்டரில் வந்து நம்ம டேட்டெல்லாம் இப்படி கிழிச்சு போடுவோம் பார்த்தீங்களா, இந்த பேப்பரை. நம்ம அந்த மாதிரி கிழிக்காம இந்த மாதிரி இதில் வந்து ஒரு பேண்ட் போட்டு, ரப்பர் பேண்ட் போட்டு இப்படி நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா இயர் எண்டு முடிஞ்சதும் இதை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து ஒரு கோவிலில் எங்கேயாச்சும் வச்சுட்டோம்னா அவங்க வந்து விபூதி குங்குமம் யாராவது வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறவங்க இந்த பேப்பரில் போட்டு எடுத்துப்பாங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா, இந்த calender அட்டை வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற சாமி ஃபோட்டோஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அழுக்க பேப்பர் மட்டும் எடுக்க முடியுமான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கிச்சன் ஸ்டாண்ட் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் அப்படியே வச்சுட்டு இருக்கக்கூடாது. ஸோ 2024 calender முடிஞ்சிச்சுன்னா 2005க்கும் இந்த கேலண்டரை வந்து அப்படியே சும்மா வச்சுட்டு இருக்கக்கூடாது. அங்கங்கே நாங்கள் நம்ம வீட்டில் வந்து மாட்டி தொங்க விடக்கூடாது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன வரும்னா வீட்டில் வந்து நெகட்டிவிட்டி வரும், ஓகேங்களா? பழசை எடுத்து போட்டுட்டு புதுசை யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ எடுத்து போடலாம் அப்படின்னா நம்ம எப்படி எடுத்து போடுறது? நம்ம மோஸ்ட்லி என்ன பண்ணுவோம்னா, சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து நம்ம எப்படி குப்பையில போடுறது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், எங்கேயாச்சும் ஒரு கோயிலில் வந்து மரத்தடியில வச்சிருவோம், இல்லை ஏதாவது ஒரு கோயிலில் கொண்டு போய் வச்சிருவோம், இல்லை குப்பை தொட்டியில போட்டுருவோம், இல்லை வீட்லயே வச்சுட்டு இருப்போம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யவே கூடாது, ஓகேங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா newyear கிட்ட வரும்போது நிறைய பேருக்கு நிறைய கேலண்டர்ஸ் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து கிடைக்குது அப்படிங்கிறதுனால நம்ம நிறைய கேலண்டர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வீட்டுக்கு 1 இல்லை 2 calender இருந்தால் போதும். உங்களுக்கு எக்ஸஸாக இருந்தது அப்படின்னு சொன்னால் யாருக்காச்சும் கொடுத்துருங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க. நம்ம கிட்ட அதாவது சாமி போட்டோ போட்ட calender நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு, சாமி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க, நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமாக நம்ம வீட்டில் வந்து சாமி ஃபோட்டோஸ் calender வேண்டாம். எவ்வளவுதான் புதுசாக இருந்தாலும் அந்த calender முடிஞ்சு போன கேலண்டரை வந்து நம்ம ஓடுற தண்ணியில் ஆற்றுல விட்டுடலாம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பழைய கேலண்டர்ஸ் எல்லாமே ஆற்றுல விட்டுட்டு நம்ம புதுசாக ஒரு கேலண்டரை வாங்கி இந்த நியூ இயரை சிறப்பாக கொண்டாடலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. Bye.